தவழ்ந்தபாடி பழனிசாமிக்கு தைலாபுரத்து வாசல்ல கொக்கு மாதிரி ஒத்த காலில் நின்று காத்து கிடந்ததெல்லாம் மறந்து போயிடுச்சாட்டிருக்கு. மாறி மாறி காலில் விழுந்து கிடந்தவர் நம்மளை பார்த்து மாறி மாறி கூட்டணி வச்சோன்னு சொல்றாரு. பொய் சொல்லாதீங்க பழனிசாமி. 2014, 2019, 2024 நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கிறோம். நீங்க தான் 2019 உங்க பதவியை பாதுகாத்துக்கிறதுக்காக வந்து ஓட்டிக்கிட்டீங்க. பாமக ஆதரவு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, 2019 உங்க டப்பா டான்ஸ் ஆடி இருக்கும். 2021 எங்க ஆதரவால்தான் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர்னு சுத்திட்டு வரீங்க. அந்த நன்றி கடன் கூட இருக்கிறது இல்லையா பழனிசாமி அவர்களே? பாமக ஆதரவுனா நீங்க எம்எல்ஏ கூட ஆயிருக்க முடியாது. 1996ல வெறும் 2 எம்எல்ஏ வச்சிருந்த அதிமுக அழிஞ்சே போயிடுச்சு. அழிஞ்சு போன அதிமுகவை தேனாம்பேட்டை பாட்டாளி மக்கள் கட்சி அலுவலகத்துக்கு தேடி வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. அன்னைக்கு அழிஞ்சு போன அதிமுகவை காப்பாத்தினதும் பாமக தான். 2019 அனாதையா நின்ன அதிமுகவை காப்பாத்தி விட்டதும் பாமக தான். இன்னைக்கு உங்களை வேற யாரும் அழிக்கலாம் வேணாம், எடப்பாடி பழனிசாமியே அழிச்சுடுவார். மெயின் வேட்பாளருக்கு டம்மி வேட்பாளர் போடுவாங்க. ஆனா இவர் நிறுத்தினது அத்தனையுமே டம்மி பீஸ். ஏதோ கொடநாட்டு வழக்கினால ஏதோ பயந்து பயந்து கிடக்கிறாரான்னு தெரியல. திமுக கூட நல்ல கள்ள கூட்டணியை வச்சிருக்கிறாரு. எம்ஜிஆர் அவருடைய விசுவாசியும் அம்மையார் ஜெயலலிதா அவருடைய விசுவாசியுமே உங்களை மன்னிக்க மாட்டாங்க. பேரன்புக்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி திருவாய் மலர்ந்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி எப்ப பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு வரணும்ட்டு காத்து கிடந்தாங்களே, போன 15 நாளைக்கு முன்னாடி கூட அலையோ அலைன்னு அலைஞ்சு கிடந்தாங்களே, அந்த அதிமுகவுடைய பொதுச் செயலர், அதுவே தப்பமான்னு தெரியல, அந்த பதவியை பாதுகாத்துக்க முடியுமான்னு தெரியல, அந்த எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு, பாமக வேடந்தாங்கல் பறவை போல மாறி மாறி கூட்டணி வைக்கதான். என்ன புழுகு புழுகுறீங்க பழனிசாமி, என்ன புழுகு? எங்க நாங்க தொடர்ச்சியா தனிச்சும் நின்று இருக்கிறோம், ஒரே கூட்டணியிலும் இடம் பெற்றிருக்கிறோம். எங்களை பார்த்து நீங்க எப்படி மாறி மாறி கூட்டணி வச்சேன்னு சொன்னீங்க? இது என்னமோ திமுக சொல்ற வார்த்தையை நீங்க சொல்ற மாதிரி இருக்கே. அப்புறம் என்ன திமுக வேற நீங்க வேறயா? நீங்களும் ஸ்டாலின் தான் கள்ள கூட்டணி போட்டு வேலை பாக்குறீங்களே. பாமகவை எப்படியாவது வீழ்த்தணும், அதுதான் உங்களுடைய நோக்கம். ஏன்னா தெரிஞ்சிருச்சு, ஒரு கழகம் அழிஞ்சிருச்சு, இனிமேட்டு நம்மளுக்கு எதிரி பாமக தான். பாமகவா இல்ல திமுக அதிமுக சேர்ந்துக்கும், அடுத்த தடவை ஒரு கட்சி அழிஞ்சிரும், ரெண்டு கட்சி சேர்ந்துக்கும், பிரிஞ்ச கட்சி, அவங்களா தான் இனிமேட்டுக்கு போட்டி. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்படியான பேச்சையெல்லாம் பேசுறாரு. பாமக மாறி மாறி கூட்டணி வைக்குதான். நான் இதுக்கு பல கவலை போட்டேன், திரும்பி திரும்பி பேசினா எனக்கே கடுப்பா இருக்கு. 91ல 96ல தனிச்சு நின்னோம். 2001ல அதிமுக கூட கூட்டணி அமைச்சு போட்டிருந்தோம். அதுவும் அதிமுக எங்களை தேடி கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. அது ரொம்ப முக்கியம். நாங்க போய் அறிவாலயத்து வாசல்லையோ அல்லது என்னடா அது அண்ணா அழிஞ்சு போன கட்சி, அதோட பேர் கூட தெரியல. அதிமுக தலைமை அலுவலகத்திலேயே நாங்க வந்து காத்து கிடக்கல. தைலாபுரத்துக்கும் தேனாம்பேட்டைக்கும் தேடி வந்தது அதிமுகவும் திமுகவும். 15 தடவை பறந்தாரே உங்கள் முன்னாள் அமைச்சர், எப்படியாவது பாராளுமன்ற தேர்தல் ஆதரவு கொடுங்க, நீங்க இல்லைன்னா நாங்க அவ்வளவுதான் அப்படின்னு காத்து கிடந்தது யாருங்க? கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லாம, கொஞ்சம் கூட நன்றி கடன் இல்லாம மறந்துடலாமா? இன்னைக்கு அதிமுக ஒரு கட்சி இருக்குனாலே அதுக்கு காரணம் பாமக தான். அதுக்கு உண்மையான காரணம் பாமக தான். பாமக இல்லைன்னா இன்னைக்கு அதிமுக என்னைக்கோ அழிஞ்சிருக்கும், இன்னைக்கு வரைக்கும் இருந்திருக்காது. அழிய போற அதிமுக பாதுகாத்து கொடுத்தது பாமக. 98லயா இருந்தாலும் சரி, 2019லயா இருந்தாலும் சரி, 2021லயா இருந்தாலும் சரி, வன்னியர் 10.5% இடஒதுக்கீடு இவர் கொடுத்தாராவே போட்டிருக்க, அடுத்த காலனி போட்டிருக்கிற, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, 3 மணி நேரம் கழிச்சு வெயிட் பண்ணி பாருங்க. தெளிவா ஒவ்வொன்றையும் புட்டு புட்டு வச்சிருக்கிற ஒரு அம்மா வர விட்டு பேச சொல்றாங்க. நீங்க இதே மாதிரி வீடியோ எடுத்து பேசுங்க, நானும் வன்னியர் தான், எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி. ஆமா, எடப்பாடி பழனிசாமி வன்னியர் சங்க போராட்டத்தப்ப ரோட்ல படுத்து கிடந்தாரு, சாலை மறியல் போராட்டத்துல கலந்துகிட்டாரு, போய் ரிமாண்ட்ல உள்ளார ஜெயில கிடந்தாரு. இவர் என்னங்க இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வரமுறை இருக்கிறது இல்லையா? வெள்ளக்காரன்ட்ட மவுண்ட் பேட்டன் பிரபுட்ட போராடி சுதந்திரத்தை பெற்று கொடுத்தாரு காந்தி. யாரு சுதந்திரத்தை வாங்கினான்னு சொல்லுவீங்க? மவுண்ட் பேட்டன் பிரபு வாங்கினாருன்னு சொல்லுவீங்களா, இல்ல காந்தி வாங்கினாருன்னு சொல்லுவீங்களா? என்னங்க இது கீழ்த்தரமான வேலையா இருக்கு. அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுயநல ஆதாயத்துக்காக வன்னியர் இடஒதுக்கீட தேர்தல் சமயத்துல கடைசி நிமிஷத்துல கொடுத்தார். கடைசி நிமிடத்துல எவ்வளவு தில்லுமுழு வேலை பண்ணி கொடுத்தாருன்னு அண்ணன் anbumani ramadoss அவர்கள் தெளிவா சொல்லியிருக்கிறார். மருத்துவர் ஐயா அவர்கள் வெள்ளத்தால கையெழுத்து போட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த இடஒதுக்கீடே கொடுத்தார். அந்த ஆளு. அப்பேற்பட்ட நீங்க தவழ்ந்தபாடி பழனிசாமி அவர்களே, நீங்க எங்களை பத்தி பேசுறது சரிதானா? வேணாம் தாங்க அந்த மாதிரி மாறி மாறி இருக்கோன்றீங்களே, உங்க பதவியை பாதுகாத்துறதுக்கு என்னென்ன அராஜக அட்டுழியா பண்ணீங்க? ஃபர்ஸ்ட் அம்மையார் இறந்ததுக்கு அப்புறம், ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கு அப்புறம் சின்னம்மானு சின்னம்மா காலில் விழுந்தீங்க. அப்புறம் அந்த சின்னம்மா ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் சின்னம்மாவை ஓரம் கட்டினீங்க. அப்புறம் டிடிவி தினகரன் வந்தாரு, அப்புறம் டிடிவி தினகரனுக்கு எடுப்புடி மாதிரி போயிட்டு இருந்தீங்க. அப்புறம் டிடிவி தினகரனை ஓரம் கட்டினீங்க. அப்புறம் பாஜக தயவுல பாஜக வச்சு கொஞ்ச நாள் ஆட்சி ஓட்டுனீங்க. அப்புறம் ஓபிஎஸ் பிடிச்சிங்க. அப்புறம் ஓபிஎஸ் கட்டி விட்டுட்டீங்க. ஏன் 5 வருஷத்துக்குள்ளார 5 பேரை மாத்தி மாத்தி சேர்த்துருக்கிற, மாத்தி மாத்தி விரட்டி விட்டுருக்கிற, நீ எல்லாம் எங்களை பார்த்து மாறி மாறி கூட்டணி வைக்கிறன்ற. தமிழ்நாட்டுல மாறி மாறி கூட்டணி வைக்காத ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். ஆனா நீங்க எல்லாம் இந்த மேல மட்டும்தான் ஏன் அந்த பழிய சொல்றீங்க? உங்களுக்குள்ளார இருக்கிற நோக்கம் என்ன? உங்களுக்குள்ளார இருக்க காரணம் என்ன? நீ அதிமுகயா? அதிமுக காரனுடைய அத்தனை பேருடைய விருப்பம் என்ன இருக்கும்? தீய சக்தி திமுகவை விரட்ட வேண்டும், இதுதான் அதிமுகவுடைய நோக்கம். நீ அப்படியா இருக்கிறீங்க? இப்ப வேட்பாளர் நிறுத்திருக்கிறீங்களே, எல்லாம் டம்மி வேட்பாளர். எப்படியாவது திமுக கட்சிக்காரெல்லாம் ஜெயிக்க வச்சிடணும், ஓட்டை மட்டும் பிரிச்சா போதும்.
முன்னெல்லாம் யாராவது நாம் தமிழர் வச்சு வேற யாராவது வச்சு ஓட்ட போயிருப்பாங்க. இப்ப அதிமுக அந்த வேலை செய்யுது. ஏதோ தலைவர் ஏதோ வசமா சிக்கிருக்காராட்டிருக்கு, ஏதாவது கொடநாடு வழக்கு கிழக்கு ஏதாவது நிலுவையில் இருக்கான்ன்றது தெரியல. தலைவர் ஏதோ ஸ்ட்ராங்கா சிக்கிருக்கிறாரு. அந்த சிக்கல்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக எப்படியாவது திமுக ஜெயிக்க வச்சிடணும். இல்லைன்னு என்ன பண்ணியிருந்திருக்கணும், ஒரு மெகா கூட்டணியை கட்ட வச்சு திமுக வீழ்த்தறதுக்கு முயற்சி பண்ணியிருந்திருக்கணும். அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யலையே. உனக்கு கட்சி சொத்து இருக்கு, கட்சி சொத்து இருந்தா போதும், பொழப்பு ஓட்டினா போதும், கடைசியில ஏதாவது கொங்கு மண்டலத்துல ஒரு கட்சியா சுருக்கிட்டா கூட உனக்கு போதும். எங்களுக்கே உண்மையாலுமே என்ன ஒரு அதிமுக ஒரு ஜனநாயக கட்சி இன்னைக்கு அழிஞ்சு போற நிலைமையில இருக்குன்னு எங்களுக்கே ஆத்திரமா இருக்கு. அதிமுக ஒரு அடிமட்ட தொண்டனுக்கு எவ்வளவு கோபம் வரும், மேல அடிமட்ட தொண்டனுக்கு எவ்வளவு கோபம் வரும், இந்த கட்சியை கொண்டு போய் இப்படி அழிச்சிட்டியான்னு. உன்னுடைய சுயநலத்துக்காக தானே இவ்வளவு இந்த வேலை செஞ்சது எல்லாமே சுயநலத்துக்காக தானே, வேலை செஞ்ச அத்தனை சுயநலத்துக்காக தானே. உன்னுடைய முகத்துல சுத்தமா கிழிஞ்சு தொங்குது. எடப்பாடி பழனிசாமி பாமக ஆதரவு இல்லைன்னா எடப்பாடியிலே ஜெயிக்க முடியாது, எடப்பாடியிலே ஜெயிக்க முடியாது. சுத்தமா டப்பா டான்ஸ் ஆடிடுவாங்க. ஏற்கனவே நம்மள்ட்ட தோத்தவர் தான், பாமக தோத்தவர் தான் அவர். பல முறை தோத்துருக்கிறாரு. போன தேர்தலில் கூட 2016ல தனிச்சு நிற்கிறப்ப 2000 பாமக தான் அமைச்சரா இருந்து பல நூறு கோடியை கொட்டி வச்சிருந்தாரு. இறக்கி தாறுமாறா செலவெல்லாம் பண்ணாரு. அப்படி இருந்தும் ஒன்றும் பண்ண முடியல. பாமக வாங்குற ஓட்டம் ஒண்ணுமே பண்ண முடியல. நீ கொடுக்குற காசை நீ கொடுத்துத்தான் வாங்கித்தான் ஆகணும் அப்படின்னு சத்தியம் வாங்கிலாம் காசு கொடுத்தாருல்ல, அந்த காசெல்லாம் வாங்கிட்டு மக்கள் நான் சத்தியத்தை காப்பாத்துறேன், சத்தியமானவருக்கு ஓட்டு போடுறேன்ட்டு அண்ணாதுரானுக்கு ஓட்டு போட்டு விட்டாங்க. இதுதான் நடந்தது. அவருக்கு என்ன ஆத்திரம்னா, அண்ணாதுரான ஸ்ட்ராங்கான சேலம் கேண்டிடேட்டா நிறுத்திட்டாங்க. சேலம் கேண்டிடேட் ஸ்ட்ராங்கா நிறுத்துறோம்னா என்னடா சேலத்திலேயே தோத்துருவா மாட்டிருக்கே அப்படின்னு ஆதங்கத்துல என்ன பேசுறோம்னு தெரியாமலே பாவம் புலம்பிக்கிட்டு நிக்கிறார். கவலைப்படாதீங்கன்னா டெபாசிட்லாம் வாங்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன்னா இதான் டெபாசிட் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. டெபாசிட் வாங்குறது உங்களுடைய நோக்கம் செல்வகணபதி அவர்கள் ஜெயிக்கணும், திமுக ஜெயிக்கணும், அவ்வளவுதானே. திமுக ஜெயிச்சிடும். நீங்க ஏதாவது டெபாசிட் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கண்ணே, அதில் உள்ளபடியாக நியாயம் இருக்கும். இனிமேட்லாம் திமுக அதுக்கு திமுகவும் அதிமுகவும் அதுக்கு தான் ஆசை பண்ணணும். டெபாசிட் கிடைக்குமா, நம்ம எதையாவது ஒரு 4000 இடத்துலயாவது 3000 இடத்துலயாவது பிடிக்கலாமா, அதை பார்த்துட்டு காலத்தை கழிங்க, வேற வழி கிடையாது.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.